அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்குங்க. கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறாரு. இந்த சனி பெயர்ச்சியில கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டக சனியானது ஏற்பட போகுது. அந்த கண்டக சனி அப்படின்றது கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், இவங்க என்ன விதங்கள்ல எந்த விஷயங்கள்ல முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிரகங்கள்ல முக்கிய பெயர்ச்சியா பார்க்கப்படுறது சனி பெயர்ச்சி தான். ஏன்னா நீதிமான் தர்மக்காரன் அப்படின்னு அழைக்கப்படுற சனி பகவான் மனிதன் செய்யற கர்மங்களுக்கு ஏற்ப சுப பலன்களையும் அசுப பலன்களையும் கொடுப்பவர். நீதி, நேர்மை, தர்மம் ஆகியவற்றிற்கு உதாரணமான கிரகம் அப்படின்றதால நல்லது கெட்டது ரெண்டோட தாக்கமும் அதிக அளவுல தான் இருக்குமா. சனீஸ்வரன் தான் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய வல்லமை வாய்ந்த கிரகமா இருக்காரு. முக்கியமான கிரகங்களின் வலிமை வாய்ந்த கிரகமா சனி பெயர்ச்சியும் சனி பகவானும் அமைய பெற்றிருக்கு. பொதுவா ஒரு ராசியில அதிக காலம் இருக்கிற கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். பன்னிரெண்டு ராசிகள்ல எந்த ராசியில சனி பெயர்ச்சி நடந்தாலுமே அதற்கு முந்தைய மற்றும் பிந்தைய ராசிகளை அவர் அதிக அளவுல பாதிப்படைய செய்வார். நம்மளுடைய ஜாதகத்துல நான்காம் வீட்டை சனி தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருப்பாரு. சனி ஒரு வீட்டுல இருக்கும் போதும் அந்த வீட்டு பலன்கள் சனி பகவானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்குமாம். மூன்று, ஏழு, பத்து ஆகிய பார்வைகள் மூலியமா இன்னொரு மூன்று வீட்டை தன்னோட ஆதிக்கத்தின் கீழே வச்சிருக்காரு. இதனால ஒவ்வொரு சனிப்பெயர்ச்சியும் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது. அடுத்த ரெண்டரை வருடம் சனியின் தாக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல சனி பெயர்ச்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கு. சனி பகவான் கும்பம் ராசியில இருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அடுத்த ரெண்டரை வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்குமே அவர் மீன ராசியில தாங்க இருப்பாரு. அந்த வகையில இந்த சனி பெயர்ச்சி கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டக சனியா அமைய பெற்றிருக்கு. கன்னி ராசிக்கு சனி பகவான் இது நாள் வரைக்குமே ஆறாம் இடத்துல இருந்துருச்சு. அது நல்ல அமைப்பா இருந்தாலும் கடந்த ஒன்றரை வருஷமா ராசியில கேது பகவான் அமர்ந்து ஏராளமான பிரச்சனைகளை கொடுத்திருப்பாரு. உடல் ஆரோக்கியத்திலையும் ஏராளமான பிரச்சனைகளை கொடுத்திருக்கும். தொழிலையும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. தற்போது சனி ஏழாம் இடத்திற்கு கண்டக சனி பெயர்ச்சியா ஆயிருக்காரு. இது நல்ல அமைப்பு இல்லை அப்படின்னாலும் மற்ற ராசியினரை போல கன்னி ராசிக்கு பாதிப்பு அப்படின்றது ரொம்ப ஒன்றும் அதிகமா இருக்காதுங்க.
காரணம், உங்களுடைய ராசி அதிபதியான புதன் பகவானுக்கு சனி பகவான் அப்படின்றவர் நட்பு கிரகமா இருக்காரு. சனி பகவான் உள்ளே சென்று ராகுவை வெளியே செல்ல வைக்கிறாரு. ராசியிலிருந்து கேது பகவானும் பெயர்ச்சியாகிறாரு. பணி மாற்றத்திற்கு காத்திருக்கிறவங்களுக்கு அதற்குண்டான பலன்கள் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள்ல சாதகமான முடிவுகள் கிடைக்கப் பெறலாம். குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதால நன்மைகள் உண்டாகும். தொழில எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப் பெறும். சனி ஏழாம் இடத்திற்கு வர்றதால சின்ன சின்ன ஏமாற்றங்கள் வந்து செல்லலாம். நிலம் பத்திரப்பதிவு விக விவகாரங்கள்ல கவனமா இருக்க வேண்டியது முக்கியம். குழந்தைகள் கல்வி, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா முடிவெடுங்க. கடன் விவகாரத்திலையும் சூதானமா இருக்க வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது. ஆரோக்கியத்துல எச்சரிக்கையா இருக்க வேண்டியது நல்லது. வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் வந்து செல்லும். எந்த காரியத்திலையுமே அலட்சியமா தாமதம் செய்யக்கூடாது. பூர்வீக சொத்து விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். தொழில் மாற்றம் செய்ய வேண்டாம். பணி சுமை அதிகரிக்கும். ஓய்வு இல்லாமல் பயணம் செய்யறத தவிருங்க. மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. திருநள்ளாறு சென்று வழிபாடு செய்யுங்க. மாற்றுத்திறனாளிகள், தூய்மை பணியாளர்களுக்கு அன்னதானம் உள்ளிட்ட உதவிகளை செய்யறதால நன்மைகள் பிறக்கும். காகம் மற்றும் பைரவருக்கு உணவு படைக்கிறதாலையும் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க பெறலாம். கண்டக சனி அப்படின்றது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டிற்கும் சனி அதிபதியா இருக்கிறதால ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி வந்து அமர்றப்போ இந்த கண்டக சனி ஏற்படுது. ஜாதக ரீதியா அப்படிதான் சொல்றாங்க. பொதுவா ஒரு ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கிறப்போ கொடுக்கக்கூடிய பலன்கள் பாதகமான பலன்களை குறிக்கிறதால கன்னி ராசிக்கு கொடுக்கும்போது குறைவாதாங்க இருக்கும். மற்ற ராசிகளை ஒப்பிட்டு பார்க்கிறப்போ கன்னி ராசிக்கு கண்டக சனியின் பாதிப்பு ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ராசி அதிபதி புதனுக்கு இந்த சனி அப்படின்றவர் நட்பு கிரகமா வர்றதால ஸ்தானத்துல பார்த்துக்கிறதாலையும் பஞ்சமாதிபதி வர்றதாலையும் ஏழாம் வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் சமசப்தம பார்வையா கன்னி ராசிக்காரர்களை பார்க்கிறாரு. கன்னி ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியா புதன் இருக்கிறதால நீங்க பொதுவாவே ரொம்பவே சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவங்க. நூதனமான விஷயங்களை நல்லா யோசிப்பீங்க. மின்னல் வேகத்துல செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களை மற்றவர்களுக்கு பார்த்தால் கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கிறது போலதாங்க இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு காதலானது கைகூடும். இனிமே நீங்க கொஞ்சம் மெதுவா செயல்படக்கூடிய காலகட்டமா இருக்கும். சனி பகவான் குருவின் நட்சத்திரம் சஞ்சரிக்கும் போது வீடு, வாகன விஷயங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். எதனால பிரச்சனை அப்படின்றது தெரியாம நேரம் பொருளை சுற்றி சுற்றி செலவு செய்வீங்க. வயதை அனுசரிச்சு தாய்க்கு உடல்நலை பிரச்சனை, உபயோகத்தில் ரொம்ப அதிகப்படியான பிரச்சனைகள் வரலாம். உத்தியோகத்தில் பணியிட மாற்றம் போன்றவை ஏற்படும். வேலை மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு சூப்பர் மாற்றங்களை இந்த வருடம் தரப்போகுது. வாழ்க்கை துணைக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். புதிய வேலை, புதிய வியாபாரம் தொடங்குவீங்க. வெளியாட்களை குடும்பத்துக்குள்ள விடுறத தவிர்க்கிறது நல்லது.
வியாபாரமானது விருத்தியாகும். அலைச்சல் அதிகரிக்கும். ஆனா அதற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். கடல் கடந்து போகக்கூடிய யோகம் ஏற்படும். சனி பகவான் உத்திராட்டத நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் போது உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கவனமா இருக்க வேண்டியது நல்லது. கடன் ஏதாவது வாங்குனீங்க அப்படின்னா அதை பயனுள்ள வகையில உபயோகிங்க. வெள்ளை மனம் கொண்டு எதுலையுமே யாரையுமே எளிதில் நம்ப விடக்கூடிய பழக்கம் உடையவர்கள் தான் நீங்க. இதுவரை உங்களுடைய ரண ருண ரோக ஸ்தானத்துல இருக்கிற சனி பகவான் விலகி கலஸ்தர ஸ்தானத்திற்கு போகிறாரு. மூன்றாம் பார்வையால பாக்கியஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால ராசியையும், பத்தாம் பார்வையால சுகஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு சென்று வரும் யோகம் உண்டாகலாம். பிறரின் முக பாவனைகளை கண்டே அவங்களுடைய மனதை புரிஞ்சுப்பீங்க. தெய்வ வழிபாடுகள்ல ஈடுபடுவீங்க. ஆன்மீக பெரியோர்களின் ஆசிகளை பெறுவீங்க. சமுதாயத்துல உங்களுடைய செல்வாக்கு உயரும். அதே நேரம் இக்கட்டான சூழ்நிலைகள்ல உணர்ச்சி வசப்படாம பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. வேகத்துடனும் விவேகத்துடனும் கூட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய செயல்திறன்கள் எல்லாமே திட்டமிட்டபடி குறிக்கோளை எட்டும் அளவுக்கு இருக்குங்க. ஏமாற்றங்கள்ல இருந்து தப்பிப்பீங்க. புதிய முதலீடுகளில் ஈடுபடுறத வருங்காலத்தில் வழக்கமாக்கி கொள்வீங்க. பூர்வீக சொத்துக்கள்ல திடீர் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவை தானாவே தீரும். தீயவர்கள் உங்களை விட்டு தானாகவே விலகிவிடும் அதிசயம் நிகழலாம். அதே நேரம் இளைய சகோதரர்களுடனான உறவில் சில சலசலப்புகள் ஏற்படும். ஆனாலும் விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டு அதை சமாளிப்பீங்க. சிலர் தற்போது வசிக்கும் வீட்டில இருந்து பெரிய வீட்டிற்கு குடிபெயர்வீங்க. தொழில்ல அதிக முதலீடுகளை செய்வீங்க. இதனால வருமானமானது குவியும். உங்கள் புகழும் கௌரவமும் உயரலாம். இது நாள் வரை தேவையற்ற வீண்பழி சுமந்த சிலர் அதுல இருந்து விடுபடுவாங்க. குடும்பத்துல அரங்கேற்றம், சுப நிகழ்ச்சிகள், சந்தோஷம் அடைவீங்க. உங்கள் பேச்சில் அவ்வப்போது ஆணவம் தலை தூக்கலாம். கவனத்துடன் அதை தவிர்க்கிறது நல்லது. உங்களின் பேச்சாற்றல் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை உயரும். உங்களின் எண்ணங்களை அடுத்தவர்கள் நல்ல முறையில புரிஞ்சுப்பாங்க. புதிய பொறுப்புகள் தானாகவே தேடி வரும். வருமானம் நல்ல முறையில் வந்தாலும் சிலருக்கு குறுக்கு வழியில செல்ல மனம் நினைக்குங்க. அதனால மனசை கட்டுப்படுத்தி நேர்வழியில போறது நல்லது. இதன் மூலம் பல பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பிக்கலாம். வியாபாரிகள் பொறுப்போட செயல்பட்டு வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. அரசியல்வாதிகள் பெயரும் புகழும் வளருங்க. புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு புகழும் பாராட்டும் கிடைக்கிறதுல சற்று தாமதம் ஏற்படலாம். பெண்மணிகளுக்கு குடும்பத்துல சந்தோஷமானது அதிகரிக்கும். உற்றார் உறவினர்கள் உங்களை அணுகி பயன்பெறுவாங்க. மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும். இதனால் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படும். வாகனம் மூலம் செலவு உண்டாகலாம். பயண சுகம் ஏற்படும். தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்க கூடுதல் செலவை சந்திக்க நேரலாம். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையான பண உதவி கிடைக்கப்பெறும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பணி காரணமா உடல் சோர்வு உண்டாகும்.
சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்றத சாதாரணமா எடுத்துக்கொள்றது நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்றது மூலியமா மன அமைதி கிடைக்கப்பெறும். பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்டுவீர்கள். அவர்கள் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் எழலாம். பரிகாரமா நீங்க துர்க்கை அம்மனை வழிபட்டு வர்றது நல்லது. முடிஞ்சா புதன்கிழமைகள்ல துர்க்கை அம்மனுக்கு நெய் விளக்கு ஏற்றி வலம் வாருங்க. இதனால உங்களுக்கு சனியின் தாக்கம் ஓரளவு குறையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.